ஸோ இப்போ ஹைட்ரா ஃபேஷியல் வந்துட்டு யார் யார் பண்ணிக்கலாம், இல்லை யார் பண்ணிக்க கூடாதுன்னு பார்த்தீங்கன்னா, வேறு என்ன ப்ராடக்ட் யூஸ் பண்ணாலும் அது உங்களோட ஸ்கின் டைப்க்கு தான் வந்து உங்கள் டாக்டர் கஸ்டமைஸ் பண்ணுவாங்க. இது கரெக்டாக ஒரு குவாலிஃபைட் பர்சன் வந்து பண்ணும்போது தான் உங்களுக்கு அதோட பெனிஃபிட்டே கிடைக்கும். Medical online India வியூவர்ஸ்க்கு வணக்கம். என் பேர் dr archana, நான் டெர்மட்டாலஜிஸ்ட், சென்னையில் ப்ராக்டிஸ் பண்ணிட்டு இருக்கேன். ஸோ எங்களோட கிளினிக் பேர் வந்து sceptre dermatology and aesthetics. So எங்களுக்கு ரெண்டு பிரான்ச் இருக்குது. ஒன்று சென்னையில் ராஜா நம்மலைபுரமில், இன்னொன்று தாம்பரம் பக்கத்தில் மன்னிவாக்கம்லேயும் புது பிரான்ச் ஒன்று ஸ்டார்ட் பண்ணியிருக்கோம். ஸோ இங்கே any issues related to skin, hair and nail, including hair டிரான்ஸ்பிளான்ட்டுமே நம்ம இங்கே பண்ணிகிட்டு இருக்கோம்.
ஹைட்ரா ஃபேசியல் அப்படிங்கிற ஒரு சிகிச்சை யாருக்கு எப்போது சூட்டபிள்?
ஹைட்ரா ஃபேஷியல் இது நீங்கள் ரொம்ப காமனாக கேள்விப்பட்டிருக்கிற ஒரு டேர்மாக இருக்கும். ஆனால் நிறைய பேருக்கு வந்துட்டு இதில் என்ன அவ்வளோ ஸ்பெஷல், ஒரு சலூனில் போயிட்டு நம்ம பண்ணுற ஃபேஷியலுக்கும் இந்த ஹைட்ரா ஃபேஷியல்னு டெர்மட்டாலஜிஸ்ட்லாம் சொல்கிறதுக்கும் என்ன பெரிய வித்தியாசம் இருக்க போகுதுன்னு நீங்கள் நினைப்பீங்க. ஆனால் கண்டிப்பாக இதில் நிறைய வித்தியாசம் இருக்குது. ஒன்று, இதில் யூஸ் பண்ணுற டெக்னாலஜி. ஸோ இதில் வந்துட்டு என்னென்னா வேக்யூம் யூஸ் பண்ணி ஒரு ஸ்பைரல் எஃபெக்டில் வர டெக்னாலஜியை தான் வந்து வார்டெக்ஸ் டெக்னாலஜி அப்படின்னு சொல்கிறோம். ஸோ இதில் என்ன பெனிஃபிட்னா, ஒன்று, அந்த வேக்யூம்னால நம்ம தோல் மேலே இருக்கிற அழுக்கு, அந்த தேவையில்லாத சீபம் இதெல்லாம் எடுக்கிறது மட்டும் இல்லாமல் அதே ப்ரோப் மூலமாக நம்ம ஸ்கின் டைப்புக்கு தகுந்த மாதிரியும் நம்ம ஸ்கின் கண்டிஷனுக்கு தகுந்த மாதிரியும் நம்ம சீரமை இன்ஃப்யூஸ் பண்ணலாம். ஸோ இது கேட்கறதுக்கு ரொம்ப சிம்பிளாக இருந்தாலுமே இது கரெக்டாக ஒரு குவாலிஃபைட் பர்சன் வந்து பண்ணும்போது தான் உங்களுக்கு அதோட பெனிஃபிட்டே கிடைக்கும். ஸோ இப்போ ஹைட்ரா ஃபேஷியல் வந்துட்டு யார் யார் பண்ணிக்கலாம், இல்லை யார் பண்ணிக்கக்கூடாதுன்னு பார்த்தீங்கன்னா, பண்ணிக்கக்கூடாதுன்றதுக்கு யாருமே வந்துட்டு இல்லை. ஸோ எல்லா ஸ்கின் டைப்ஸ் உங்களுக்கு சென்சிட்டிவாக இருந்தாலும் சரி, இல்லாட்டி உங்களுக்கு ஆயிலியாக இருக்குது, ஆக்னி ப்ரோனாக இருக்குது, இல்லை ட்ரை ஸ்கின்னாக இருக்குது, ஸோ எதுவாக இருந்தாலுமே வந்துட்டு ஹைட்ரா ஃபேஷியல் பண்ணிக்கலாம். என்ன இதில் அட்வான்டேஜ்னு பார்த்தீங்கன்னா, ஒன்று, இதில் உங்களுக்கு டவுன் டைமுங்கிறதே கிடையாது. அதாவது ஒரு ப்ரொசீஜர் பண்ணும்போது சில ட்ரீட்மெண்ட்ஸ்க்கு நம்மளுக்கு ஹீலிங் பீரியட் தான் நம்ம டவுன் டைம்னு சொல்லுவோம். ஹைட்ரா ஃபேஷியலை பொறுத்த வரைக்கும் அது எதுவுமே கிடையாது. ரெண்டாவது, இதில் யூஸ் பண்ணுற சீரம்ஸ் ஆகட்டும், இல்லை இதில் நம்ம அடிட்டிவாக என்ன வேறு என்ன ப்ராடக்ட் யூஸ் பண்ணாலும் அது உங்களோட ஸ்கின் டைப்க்கு தான் வந்து உங்கள் டாக்டர் கஸ்டமைஸ் பண்ணுவாங்க. ஸோ இப்போ உங்களுக்கு ஆயிலி ஸ்கின்னாக இருக்குது, இல்லாட்டி ஆக்னேயும் இருக்குது அப்படின்னா அதுக்கு தகுந்தமான சீரம்ஸும் அதுக்கு தகுந்தமான க்ரீம்ஸ் மட்டும்தான் வந்துட்டு உங்களுக்கு யூஸ் பண்ணுவாங்க தவிர்த்து உங்கள் ஆக்னியை ட்ரிகர் பண்ணுற மாதிரி எதுவும் இருக்காது. அண்ட் இதில் இன்னொரு ஒரு பியூட்டிஃபுல் ஆஸ்பெக்ட் என்னன்னு பார்த்தீங்கன்னா, தோ இதில் நம்ம சக்ஷன் யூஸ் பண்ணாலுமே நம்ம தோலுக்கு டேமேஜுங்கிறதே ஆகாது. அதாவது அப்ரேசிவாக எதுவுமே இருக்காது. ஸோ அதனால தான் உங்கள் ஸ்கின் டைப் எதுவாக இருந்தாலும் உங்களுக்கு ஹைட்ரா ஃபேஷியல் வந்துட்டு கண்டிப்பாக சூட் ஆகும். பட் நீங்கள் என்ன ஞாபகம் வச்சுக்கணுன்னா, இது வந்து ஒரு சப்போர்ட்டிவ் ஃபார்ம் ஆஃப் ட்ரீட்மெண்ட் தான்.
எக்ஸாம்பிள், இப்போ வந்து உங்களுக்கு முகப்பரு அதிகமாக இருக்குன்னா ஹைட்ரா ஃபேஷியல் மட்டும் பண்ணால் போதுமானா கிடையாது. முகப்பருவுக்கு காரணம் என்னன்னு கண்டுபிடிச்சு அதுக்கும் நம்ம சேர்ந்து ட்ரீட் பண்ணிட்டு இதை வந்து ஒரு ஆட் ஆன் மாதிரி நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். ஸோ இது ஆக்னி மட்டும் கிடையாது, உங்களுக்கு வேறு என்ன ஸ்கின் கண்டிஷன் இருந்தாலும் அந்த ஸ்கின் கண்டிஷனுக்கான கரெக்டான காஸ் கண்டுபிடிச்சு நம்ம ட்ரீட்மெண்ட்ஸோட இதை ஆட் ஆனாக நம்ம எடுத்துக்கலாமே தவிர்த்து ஹைட்ரா ஃபேஷியல் மட்டும் ஒரு ட்ரீட்மெண்ட்டாக பண்ணி நம்ம ஸ்கின் இஷ்யூஸை சால்வ் பண்ண முடியாது. பட் இதுவே உங்களுக்கு வேறு எந்த ஸ்கின் கன்சர்னும் இல்லை, நான் ஜஸ்ட் என் ஸ்கின்னை மெயின்டைன் பண்ணிக்கணும்னு நினைக்கிறேன், ஜஸ்ட் அந்த அன்இவன் டோனும் இல்லாட்டி ஜஸ்ட் க்ளோ மெயின்டெனன்ஸ் மட்டும் பண்ணிக்கிறேன் அப்படின்னு நினைக்கிறீங்கன்னா கண்டிப்பாக நீங்கள் ஹைட்ரா ஃபேஷியலை ஆப்ட் பண்ணிக்கலாம்.